துரோகிகளும் சத்துருக்களும் ஆனார்கள். கண்ணீரை துடைப்பதற்கு கூட அங்க ஆள் இல்லை. அப்படி ஒரு மோசமான வாழ்க்கை நிலைமைக்கு வந்தது காரணம் என்னென்றால் அவர்கள் செய்த பாவம். பாவம் நம்மை அழித்து விடும். பாவம் தேவனை விட்டு பிரித்து விடும். பாவம் நியாய தீர்ப்பை கொண்டு வரும். பாவம் நமக்கு ஒரு சாபமான காரியம். அல்லேலூயா. ஆசீர்வாதமாய் வாழ வேண்டிய நாம் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை இதே போல மிகவும் அபாயகரத்திற்குள்ளாக சென்றுவிடும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆகையினால தேவனுடைய ஜனங்களே, இந்த நாளிலிருந்து ஜெபிக்கிற இந்த நாள்ல நாம் செய்கிறதான யாருக்கும் தெரியாது என்று செய்கிறதான ரகசிய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு விட்டு விடுவோம். தேவனுக்கு விரோதமான பாவத்தை நாம் செய்திருப்போம் என்றால் தேவனிடத்தில் அழுது, ஆண்டவரே, நம்முடைய சட்டைகளை அல்ல இருதயத்தை கிழித்து தேவனிடத்தில் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை ஆண்டவர் திரும்பவும்